ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன சமைச்சோம், என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை நைட்டே நான் வந்து எப்பயுமே வெந்தயமும் பாசிப்பயிரும் நான் ஊற வச்சுருவேன். ஏன்னா மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக நான் ஊற வச்சுருவேன். முடி வந்து சுத்தமாக கொட்டாது. பாசிப்பயிறு, வெந்தயம், வெங்காயம் வந்து சேர்த்து நம்ம அரைச்சி குளிக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தனால பெரிய வெங்காயம் நான் போட்டு இன்றைக்கி நான் அரைச்சி வச்சு நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். அவங்க வந்து தூங்கி எழுந்திரிச்சி வந்தோடனே அதை தேய்ச்சி அவங்க வந்து குளிச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து போட்டு பாருங்கள். முடி வந்து கொட்டாது, முடி வந்து வளரவும் செய்யும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பாசிப்பயிறு வெந்தயத்தை நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற போட்டு முகத்தில் வந்து நீங்கள் அரைச்சி தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா முகம் வந்து நல்லா வழுவழுப்பாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலாவுக்கு ரெடி பண்ணுறதுக்காக நான் ரெடியாக எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். என்னென்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நான் அரைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். பிரியாணி மசாலாவும் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஜாதிக்காய் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதே மிக்சியிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தலப்பாக்கட்டி பிரியாணி டேஸ்ட்டில் நல்லா வரும். அதனால் நான் இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதே பேஸ்ட்டை கொஞ்சம் சிக்கன் கிரேவிலையும் போட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கூடவே அரைச்சிட்டேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு கிலோ பிரியாணி வந்து செஞ்சிட்ருந்தேன். அதுக்காக இரநூறு கிராம் வந்து எண்ணெய் வந்து நான் ஊற்றிட்டேன். இரநூறு மில்லி எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கிறணும். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. புதினா, கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையா சேர்த்துக்கோங்க. அதில் அப்புறம் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தக்காளியும் சேர்த்து அதையும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுவோம். மூடி போட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து போட்டிருந்தேன். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஜாதிக்காய் போட்ட அந்த மசாலா. காரத்துக்கு கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தயிர் வந்து இரநூறு மில்லி வந்து சேர்க்கணும். சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சிக்கன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனையும் நம்ம அதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி வந்து வந்துச்சு. ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி. அதுக்கு வந்து நான் எட்டு டம்ளர் தண்ணி வந்து நான் ஊற்றுறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். பிரியாணி குழையவும் செய்யாது, விதையாகவும் இருக்காது. எட்டு டம்ளர் வந்து நம்ம அதில் வந்து ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி காய வச்சு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. சீக்கிரமாகவே நமக்கு சிக்கன்லாம் நல்லா வெந்துடும்.
மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வரவும் அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி வந்து நான் ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியவும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கணும். அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கூட இருந்தால் போதும், ரொம்ப கூட போட்டாலும் அப்புறம் நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். அந்த மாதிரி அரிசி போடுறக்குள்ளேயும் உப்பை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக அது கொதித்து அரிசி வந்து தண்ணியும் அரிசியும் ஈவனாக வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் அது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி வந்து வந்துடும். தண்ணியும் அரிசியும் ஈவனாக வரும்போது லைட்டாக அதை நல்லா ஃபுல்லாக அந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே சரியாக நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி தம் போடுறதுக்கு ரெடி ஆக்கிட்டு மூடி போட்டு அது மேலே வந்து வெயிட் வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நடுவில் நல்லா வெயிட் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து திறந்து பாருங்கள். சூப்பராக வந்து சிக்கன் இந்த தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடியும் பிடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் வேணுன்னா நீங்கள் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்க்கலை. பிரியாணி செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸியான வேலை. மற்ற சமையலை விட பிரியாணி வந்து சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். பக்குவமாக செஞ்சால் மட்டுமே போதும். ஃபஸ்ட்டு சூடாக நம்ம கிளறும் போது குழஞ்சி போன மாதிரி தெரியும். கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சுருந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் தட்டில் போட்டு சாப்பிடும் போது உதிரி உதிரியாக வந்துடும் பிரியாணி. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் தயிர் வெங்காயமும் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் தம் பிரியாணியும் சிக்கன் கிரேவி அப்புறம் வெங்காயம் தயிர் பச்சடி, அவ்வளோதான். நான் எப்படி பிரியாணி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். மற்ற சமையலை காட்டிலும் பிரியாணி வந்து ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.